புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வணக்கம். இன்றைய செய்திகள். சலவை தொழிலாளர் சங்கம் மத்திய சென்னை மாவட்ட செயற்குழு கூட்டம் மதுரவாயல் ஏரிக்கரை சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு சென்னை மாவட்ட தலைவர் திரு ஆ மாரிமுத்து தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் மாநில மூத்த துணைத் தலைவர் திரு ஆ பா சம்பத்குமார் அவர்கள் அனைவரையும் வரவேற்று சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்திற்கு மாநில இணை பொதுச் செயலாளர் திரு மு வெங்கடேசன் அவர்களும், மாநில இணை பொதுச் செயலாளர் திரு ஜி சுப்பிரமணியன் அவர்களும், மாநில செயலாளர் திரு ஆர் சீனிவாசன் அவர்களும், மாவட்ட துணை நிர்வாகிகளும் கிளை சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்தனர். பின்பு இந்த மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழகம் முழுவதும் சலவை தொழிலாளர்களை எஸ்சி பட்டியலில் சேர்ப்பது தொடர்பாக வலியுறுத்துவது, மதுரவாயல் நீண்ட கால கோரிக்கை, மதுரவாயல், ஆலப்பாக்கம், நெற்குன்றம் சுற்றுவட்டார பகுதியில் சலவைத்துறை மற்றும் ஓய்வறை அமைத்து தர இருபது ஆண்டுகால கோரிக்கை தமிழக அரசை வலியுறுத்துவது, சென்னை மாவட்டத்தில் உள்ள சலவைத்துறை புனரமைத்து தருவது தொடர்பாக அம்பத்தூர், திருவல்லிக்கேணி, திருவான்மியூர், மயிலாப்பூர் பகுதி வாழ் மக்களுக்கு சலவை கூடத்தில் புனரமைக்க வலியுறுத்துவது, இந்து ஆதி திராவிடர் சலவை தொழில் செய்யும் மக்களுக்கு குதிரை வண்ணான் சாதி சான்று வழங்க வலியுறுத்துவது என செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. தமிழக முதல்வர் அவர்கள் எங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் எனவும் வேண்டுகோள் வைத்தனர்.